இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
இனி நம்ம எங்க இருக்கோம்னா திருவண்ணாமலையில் இருக்கோம். திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையாருடைய புகழ், அவருடைய பக்தி, அவருடைய ஞானம், அறிவு எல்லாம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கிறது. திருப்பதி கோயில்ல எப்படி ஓம் அப்படின்ற ஒரு ஏதோ ஒரு மந்திரம் ஒலிக்கிற மாதிரி இங்கேயும் ஒரு மந்திரம் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இந்த இடத்துல நிறைய மக்கள் வந்து மனசார வணங்குறாங்க. தெலுங்கு, தமிழ், கன்னடம் எல்லா மொழி மக்களும் வர்றாங்க. ஆந்திரா மக்கள் அதிகப்படியா தேடி வரக்கூடிய ஒரு இடங்கள்ல அருணாச்சலேஸ்வரர் கோயில் தான் முதன்மையான இடத்தை பிடிக்கிறது. இங்க வந்தா முக்தி, பாவம், கர்மா இவையெல்லாம் குறைகிறது என்கின்ற நம்பிக்கை. அவர் அழைக்காமல் நம்ம இங்க வருவதற்கு வாய்ப்பே இல்லை. முயற்சி பண்ணீங்க வர முடியாது. ஆனா அவர் அழைச்சிட்டே இருந்தாருன்னா வந்துட்டே இருக்கலாம். எனக்கு அப்பப்ப வந்து திருவண்ணாமலை ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு சாதுக்களுக்கு ஒரு ஐம்பது பேருக்கு வடப்பாயாசோட சாப்பாடு தரப்போறோம். அதுல சிவனும் ஒருவராக கூட இருக்கலாம்.
மதுரையிலேருந்து வந்திருக்கோங்க கோயில் தரிசனம் பார்க்கறதுக்கு. நல்லா தரிசனம் பார்த்தோம். நல்லா கியூவாக நல்லா வரிசையாக விட்றாங்க. நல்லா இருந்தது. சாமி நல்லா தரிசனம் பார்த்தோம்.
திருவண்ணாமலைக்கு எத்தனை வாட்டி வரீங்க?
திருவண்ணாமலைக்கு நான் இதோட பத்து வாட்டி வந்திருக்கேன். கோயிலுக்கு வந்தது ஒரு நாலஞ்சு அஞ்சு அஞ்சு அஞ்சாவது வாட்டி.
கிரிவலம் எங்க இருந்தெல்லாம் வர்றாங்க?
கிரிவலம் தமிழ்நாடு மட்டும் இல்லை, வெளி வெளி ஸ்டேட்லேருந்து வராங்க.
ஃபாரினர்
ஃபாரினர்ஸ் வர்றாங்க, வெளி ஸ்டேட்டு தமிழ்நாட்டுக்கு ஆமாம் உள்ளே வர்றாங்க. அது சிறப்பாக இருக்கும் கிரிவலம்.
உள்ளூர் மக்கள் சுத்துறாங்களா?
உள்ளூர் மக்களும் சுற்றுறாங்க. ஆனால் பெரும்பாலும் கிரிவலம் வந்து பௌர்ணமிக்கு வெளியூர்காரங்க தான் அதிகம்.
சமீப காலமா ஆந்திரால இருந்து நிறைய பேர் முக்கால்வாசி வர்றாங்கன்ற
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
எப்படி பாக்குறீங்க? நிறைய பேர் ஆந்திரா மக்கள் விரும்புறாங்களா கோயில?
ஆமா, ஆந்திரா மட்டும் மக்கள் இல்லை, கர்நாடகா வர்றாங்க. நம்ம எப்படி திருப்பதி விரும்பி போறோம், அது மாதிரி ஆந்திராக்காரங்களாம் இங்கே வந்து சாமி கும்பிடுறாங்க. இதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலும் இதே மாதிரி சிறப்பானது தான். அது வெளி ஸ்டேட்ல இருந்து
கிரிவலம் சுத்தும் போது எப்படி சுத்தணும்?
வலது வலது பக்கம் போய் வரணும்.
இல்லைங்க, இப்போ செருப்பு போட்டு சுத்தலாமா? இல்ல போனை பார்த்துனே சுத்தலாமா?
செருப்பு போடாம சுத்தினா நல்லது.
போனை பார்த்துனே சுத்துறாங்க நிறைய பேர் யூடியூப்.
பார்க்கலாம். அது அது ஒன்றும் செய்ய முடியாது.
எப்படி சுத்தலாம்? கிரிவலம்ன்றது எப்படி சுத்தணும்?
அது ஆன்மீக இதுதான். செருப்பு போடாம செல்லுகள்லாம் பார்க்காம சாமியை மனசுல வச்சுக்கிட்டே சுத்தினோம்னா நம்ம நினைச்சு வந்தது நிறைவேறும். பதினாலு கிலோமீட்டர் பதினாலு கிலோமீட்டர்.
இப்ப கிரிவலம் சுத்தும் போது நடுவுல ஓய்வு எடுக்கிறாங்களா மக்களே, இல்ல தொடர்ந்து சுத்துறாங்களா?
இல்லை, ஒரு சிலர் ஓய்வு எடுக்கிறாங்க, நிக்காமையும் வர்றாங்க. அது அவங்க அவங்கள உடல்நிலையை பொறுத்தது. கொஞ்சம் வயசானவங்க வந்து
எந்தெந்த நாள்ல சுத்தணும் கிரிவலம்?
கிரிவலம் வந்து மெயினா வந்து பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு
திங்கக்கிழமை சுத்தினா ஒரு பலன்,
இல்லை, அது இருக்கலாம். பட்டு மெயினானது வந்து பௌர்ணமி அன்னைக்கு சுற்றுறதா விசேஷமாக இருக்கும்.
திருவண்ணாமலை பத்தி சொல்லுங்க.
திருவண்ணாமலை மணிமலை, திருவண்ணாமலை சில்லற மலை இல்ல, மணிமலை. உலகமே உலகமே திருவண்ணாமலை. ஓம் நம சிவாய. ஐந்தெழுத்து மூல மந்திரம். பெருமை.
என் பேர் ஜவஹர் பாபு, நாமக்கல்லேருந்து வரேன். திருவண்ணாமலை திருவண்ணாமலை சிவன் கோயில் மிக பிரசித்தி பெற்ற கோயில். மிகப்பெரிய, அதாவது நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும் இங்கே. இது வந்து அக்னிஸ்தலம். இது வந்து பெரிய லெவலில் இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து மக்கள் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வேண்டுதலை எல்லாம் இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் நெ நிறைவேற்றி வைக்கிறார்.
திருப்பதி போற கூட்டம் அதிகமா, திருவண்ணாமலை போற கூட்டம் அதிகமா?
திருப்பதி ஈக்குவலாக இங்கேயும் வந்துகிட்டு இருக்கு கூட்டம். அங்கே இது வச்சு நிறுத்தி வச்சு போகிறதுனால அப்படி தெரியுது. இங்கே வர வர விட்டுறதுனால உங்களுக்கு பார்த்தா கூட்டம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும்.
கிரிவலம் எப்படி சுத்தணும்?
எ- எ- எதுங்க சாமி?
கிரிவலம் எந்தெந்த நாள்ல சுத்தணும்? கிரிவலம்
செவ்வாய் அண்டு பௌர்ணமி.
செவ்வாய்க்கிழமை சுத்தணும் நல்லது.
ஆ நல்லது. கடன் தீரும், எல்லாமே நல்லது நடக்கும், உடல்நிலை சரியாகும், எல்லாமே.
கிரிவலம் சுத்தும் போது அஹ், நிறைய பேர் பாதியிலே ஓய்வு எடுத்துடுறாங்க.
ஆ
இது ஓய்வு எடுத்து சுத்தலாமா இல்ல தொடர்ந்து சுத்தணுமா?
இல்லை, அது அதனால தப்பு கிடையாது. அவங்க உடல் ரீதியாக எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வேண்டுதல் நிறைவேற்றினா போதும். மற்றபடியெல்லாம் ஒன்றும் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை.
హాయ్, నా పేరు రత్నరేఖ. ఇది నా అరుణాచలానికి ఫస్ట్ డే నేను and first time also, and it's an amazing journey all together. I got to know about Arunachalam in the month of Jan. Since then I thought people just just go like that and say something about it, but it was an amazing experience when I experienced on my own. Such an amazing God he is, and uh, he, I wish he blesses all. Thank you.
Okay, வணக்கம். என் பேர் அகில. நாங்கள் மலேசியாலேருந்து வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து இன்னைக்கு திரு வந்ததுக்கு மிக சிறப்பாக இருக்குது. உள்ள ஆலயத்திலும் மிக சிறப்பாக இருக்குது. சுற்றி பார்த்தா சிவன் பெருமாளும் மகாலட்சுமியும் நல்லா சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்காங்க.
வணக்கம், நான் சரஸ் ஜேபிலேருந்து வந்திருக்கோம். மலேசியா நாட்டிலேருந்து வந்திருக்கோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கோம். எனக்கு சிவனோட ஆசீர்வாதம் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வருஷம் வருஷம் வருவாங்க.
எப்படி இருக்கு இங்க வந்து போனா?
நல்லா இருக்குங்க.
கிரிவலம் சுத்தணுமா இங்க வந்தா?
ஆ, சுத்தினா நல்லதுங்க.
போயிட்டு போயிடுறாங்க.
இல்லை, கிரிவலம் சுத்தினா நல்லது.
எத்தனை வாட்டி சுத்தணும்?
அது தெரியலைங்களே.
இல்ல, எத்தனை கிலோமீட்டர் இது?
Fourteen kilometres.
கிரிவலம் எப்படி சுத்தணும்? செருப்பு போட்டுட்டா போடாம?
போடாம.
எந்தெந்த நாள் சுத்தணும்?
பௌர்ணமி அன்னைக்கு சுத்தணும்.
சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை
திங்கக்கிழமை சுற்றலாம்.
செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
சுற்றலாம். எந்த நாளும் கணக்கு இல்லை. பௌர்ணமி போய் சுற்றினா நல்லது.
ஞாயிற்றுக்கிழமை.
என் பேர் சோமநாதன். நான் சென்னை கோயில்முகத்துலேருந்து வரேன் சார். ஆமாம்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இந்த சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சிவன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் வருஷம் ஒரு பதிமூணு வருஷமாக வந்து வந்து போய்க்கிறேன். நினச்சது நடக்கும் சார், அவ்வளோதான்.
கிரிவலம்.
ஆ கிரிவலம் ஒரு நாலு வருஷமாக வரல, இப்போ தான் வந்திருக்கேன். திருப்பி மீண்டும் வருவேன்.
கிரிவலம் எப்படி சுத்தணும்?
என்ன சார்?
கிரிவலம் போகும்போது எப்படி போகலாம்? செருப்பு போட்டு போகலாமா?
செருப்பு போடாமல் போனேன் சார். இப்போ நான் செருப்பு போடாதான் சார் வந்திருக்கேன். ஆமாம்.
எந்தெந்த நாள்ல சுத்தணும்?
கிரிவலம் பௌர்ணமி சுற்றலாம், செவ்வாய்க்கிழமை சுற்றினா பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் சார். ஆமாம், வார வாரம்.
உள்ளூர் மக்கள்லாம் சுத்துறாங்களா?
என்ன சார்?
உள்ளூர் மக்கள், திருவண்ணாமலை மக்கள்லாம் சுத்துறாங்களா?
இல்லை, அந்த அளவுக்கு நான் கேள்விப்படல. எல்லாம் வெளியூர் மக்கள் தான் சார்.
வெளியூர் மக்கள் தான்.
ஆமாம், அதிகமாக
வெளிநாட்டுல இருந்து வர்றாங்களா? எங்கெங்க இருந்து வர்றாங்க?
எல்லா நாட்டிலேருந்தும் வராங்க சார் இங்கே. ஆமாம்.
என்ன சொல்றாங்க?
இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளோட தமிழ்நாட்டோட நம்ம திருவண்ணாமலை பற்றி பெருமைகள் வந்து ரொம்ப பரப்புகிறாங்க வெளியே. ஆமாம் சார்.
திருப்பதி போற கூட்டம் அதிகமா, திருவண்ணாமலை போற கூட்டம் அதிகமா?
இப்போ வந்து திருவண்ணாமலை வர கூட்டம் தான் அதிகம்.
திருப்பதி கூட்டம் கூட்டம் கம்மிடுச்சு.
திருப்பதி இப்போ கம்மி தான், கவுட கஞ்சிச்சு. ஏன்னா ஆந்திராலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வராங்க. சனி ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வராங்க இங்கே.
இங்க எப்படி தரிசனத்துக்கு காசு கேக்குறாங்களா?
தரிசனத்துக்கு காசு கேட்கறதில்ல. ஆமாம்.
இல்ல இப்ப சாமி பார்க்கணும்னா இப்ப டிக்கெட் ஏதாவது எடுக்கணுமா?
ஆ கண்டிப்பாக எடுத்தாகணும், எடுக்கணுன்றாங்க. ஆமாம்.
இல்ல சாமியை பார்க்கணுமா?
என்ன சார்?
அண்ணாமலையாரை பார்க்கணும்னா டிக்கெட் எடுக்கணுமா?
டிக்கெட்டு கண்டிப்பாக எடுத்தாகணுன்றாங்க சார்.
ஆ, ஃப்ரீ தரிசனத்துல போக முடியாது.
ஆமாம். ஃப்ரீ தரிசனத்துக்கு நம்ம போகலாம். போனால் ஈஸியாக போய் பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிக்கெட் எடுத்து போய் பார்க்கணும் அவசியம் இல்லை.
ஃப்ரீ தரிசனத்துலேயும் பார்க்கலாம்.
பெருசாக போய் பார்க்கலாம், ஃப்ரீயாக போய் பார்க்கலாம்.
ஃப்ரீ தரிசனம் லேட் ஆகுமா இல்ல சிறப்பு
எனக்கு தெரிஞ்சது ஃப்ரீ தரிசனம் தான் லேட் ஆகுது இல்லை, சீக்கிரமாக போகலாம். ஆமாம், டிக்கெட் எடுத்து சீக்கிரமாக போகணும், லேட்டாக தான் போக முடியும்.
டிக்கெட் எடுத்தா சீக்கிரம் போயிடலாம். ஃப்ரீ தரிசனத்துலேயே போயிடலாம், ஃப்ரீயா போயிடலாம்.
ஃப்ரீ தரிசனத்தில் போயிடலாம், தாராளமாக போகலாம்.
எவ்வளவு நேரம் ஆகுது பார்க்கறதுக்கு?
இப்போ மிஞ்சி போனால் நான் ஒரு ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு நான் போகிறதுக்கு ஃப்ரீ தரிசனத்தில்.
எப்படி இருந்தது தரிசனம்?
சூப்பராக இருந்தது சார்,
இங்க வந்தா என்ன கிடைக்குது? திருவண்ணாமலை மன்னன்.
நிம்மதியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது.
ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலைன்னாவே திருவண்ணாமலைன்னாவே முத்தி முத்தி ஸ்தலம். இங்கே வந்தால் யாருக்கும் முத்தி கிடைக்கும். வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். பில்லி சூனியம் ஏவல் எது இருந்தாலும் அகலும். திருவண்ணாமலை மண் மேய்ச்சாவே எல்லாம் காணாத போயிடும். அதுக்காக தான் முத்தி ஸ்தலம்னு வச்சுருக்கிறாங்க. இதை விட கிரிவலம் போனீங்கன்னா சித்தர்கள் பார்வை உங்கள் மேலே படும். அது பட்டால் நல்லது. சித்தர்கள் உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, ஆனால் சித்தர்கள் பார்வை உங்கள் மேலே படும். அதுக்கு தான் கிரிவலம் போகிறது.
அண்ணாம கிரிவலம் போனாக்க பிரம்ம முகூர்த்தத்துல தான் போகணும்.
எப்படி போகணும்?
பகலெல்லாம் போகிறது வேஸ்ட்டு. விடிய காத்தால மூன்றரை மணிக்கு மேலே போங்க, ஆறு மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தம். அதில் தான் சித்தர்கள் நடமாடுவாங்க.
விடிய காலைல
விடிய காத்தால அப்போ தான் சித்தர்கள் நடமாடுவாங்க. இந்நேரம்லாம் போகிறதெல்லாம் வேஸ்ட்டு, யாரையும் பார்க்க முடியாது.
இரவு நேரத்துல சுத்துறாங்க.
நாலு மணி நேரம் ஆகும்.
இரவு நேரத்துல சுத்தலாமா?
இரவு நேரம் சுற்றலாம். தப் பத்து மணிக்கு ஆரம்பித்தா அவங்க வரத்துக்குள்ளே விடிஞ்சு போயிடும்.
இல்ல பத்து மணி ஆரம்பிக்கிறாங்க நைட்டு.
ஏன்னா நின்று வருவாங்க, அவங்க வரத்துக்கு விடிஞ்சு போயிடும், காலையில் ஆயிரும். பெரும்பாலும் வந்து கிரிவலம் போகிறது எப்படின்னாக்கா மூன்று செருப்பு போட்டு போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
போட்டு போலாமா போடாம போகணுமா?
செருப்பு போட்டு போகலாம்.
போலாம்.
ஏன்னா அன்னைக்கு இருந்த ரோடு வேறு, இன்றைக்கி இருக்க ரோடு வேறு. அன்னைக்கு மண் ரோடு இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி தார் ரோடு போட்டு தார் அந்த கல்லெல்லாம் மேலே ஏறி நிற்கிது. காலில் குதிச்சுன்னா டாக்டர் போனால் சத்தம் போடுறான், அது காலில் உள்ள ஆணி கால் ஆயிடுது.
இப்ப நீங்க திருவண்ணாமலையில எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
நான் இருபத்தி மூணு வருஷமாக இருக்கிறேன். நான் வரும்போதெல்லாம் இவ்வளோ ஏ சாமி
பாத்துருக்கீங்களா சித்தர்களை? ஏதாவது தரிசனம் கொடுத்துருக்காங்க?
சித்தர்கள் தரிசனம் இன்னும் ரெண்டு பேர் மேலே இருக்கிறாங்க. உங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரிய மாட்டாங்க. அது யாருக்கு தெரியுமோ அவங்க தான் தெரிவாங்க. ஃபாரஸ்ட்காரங்களே தெரிய மாட்டாங்க. ஏன்னா மேலே ஃபாரஸ்ட்காரங்க இருக்காங்க, யார் போனாலும் விட மாட்டாங்க.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே இருக்கா?
டிபார்ட்மெண்ட்டே மேலே இருக்குது. இன்னொரு ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்குது.
என்ன ஆராய்ச்சின்னா
அது வந்து சாதாரண கல் மலை கிடையாது, தங்கமலை.
தங்கமலையா?
தங்கமலை அது. அதில் இரும்பு எடுக்கலாம், செம்பு எடுக்கலாம்,
சொல்லுங்க.
பல மூலிகைகள்லாம் எடுக்கலாம்.
கவர்மெண்ட் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க
கவர்மெண்ட் இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்குது. இதே மலையில் புதையல்லாம் நிறைய இருக்குது,
திருவண்ணாமலை மலையில.
எல்லா இடத்துலையும் இருக்குது. சிவனுடைய சொத்து இன்னும் ஏகப்பட்டது கிடக்குது. அதுக்குன்னு ரெண்டு தேவதைகள் காவல் வச்சிருக்கிறாங்க. இவங்களே ஆராய்ச்சி பண்ணி அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி தோண்டினாங்கன்னா தோண்ட தோண்ட அது நவுந்து போயிடும், புதையல் கிடைக்காது, நவுந்து போயிடும்.
நகர்ந்து போயிடும்.
அது எதுக்குன்னா எடுத்து நம்ம செலவு பண்ணக்கூடாது, உதவிகள் செய்யலாம். ஒரு கோயில் கட்டலாம், அன்னதானம் பண்ணலாம், இந்த மாதிரி ஆளுங்களுக்கு செய்யலாம். ஆனால் அதை எடுத்து நம்ம அனுபவிக்கணும்னு நினச்சிங்களேன் வச்சிங்களேன், அனுபவிக்க அவர் விட மாட்டார். நம்ம ஒரு செயல் செய்கிறோம், இது யாருக்கும் தெரியாதுன்னு தான் செய்கிறோம். ஆனால் வந்து தெரியும். இப்போ பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுறான்னு தெரியுது இல்லையா? அது எப்படின்னு தெரியுங்களா? நமக்குள்ளே ரெண்டு தேவதைகள் காவல் வச்சுருக்கிறான், அது நமக்கு தெரியாது. நம்ம செய்கிற தப்பு எவனும் யாரும் பார்க்கலன்னு தான் நாம் நினச்சிட்டு இருப்போம். கூடி சீக்கிரம் அது விரைவில் அது வெளியே வந்துடும். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு தேவதைகள் காவல் இருக்குது, அது யாருக்கும் தெரியாது. எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இப்போ ருத்ராட்சம் அணிவது நல்லதா கெட்டதா?
உத்ராட்சம் அணிவது நல்லது தான், ஆனால் அதுக்கு உண்டான மாதிரி நம்ம இருக்கணும்.
நீங்க யாருக்காவது ருத்ராட்சம் கொடுத்துருக்கீங்களா?
உத்ராட்சங்கிறது
இல்ல உங்க
உத்ராட்சை கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன். அதுக்கு நம்ம வந்து கழுத்து நிறையா போடுறதெல்லாம் த தப்பு. அது அது வேஷம் போடுறது நமக்கு ஆகாது.
ருத்ராட்சம் போட்டுட்டு அசைவம் சாப்பிடலாமா?
அசைவத்துக்கு அதாவது சாப்பிட்லாம். எப்படின்னாக்கா அசைவம் சாப்பிட்லாம், சில கெட்ட காரியங்களுக்கு நம்ம போகலாம், அது ஒன்றும் பண்ணாது. உத்ராட்சத்துக்கு உசுர் இருக்குது. நல்ல ஒரிஜினல் உத்ராட்சத்தை நூலில் கோர்த்து நம்ம சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, சாப்பாடு மேலே காட்டினீங்கன்னா அது சுற்றும், அதுக்கே உயிர் இருக்குது, அது சுற்றும் அது. அதனால்
நீங்க யார் கையில் யார் கையிலயாவது வாங்கிருக்கீங்களா ருத்ராட்சம்?
நான் யார் கையில் வாங்கினதில்லை, நானே தான் கொடுத்துருக்கேன். எங்களுக்கு தேவையான நேபாளுக்கு போவோம், அங்கே மரம் இருக்குது. நம்ம இங்கே எப்படி புளியா மரம் இருக்குதோ அதே மாதிரி உத்ராட்ச ம மரம் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு தேவையான நான் எடுத்து வந்துடுவோம். அதே மாதிரி
இப்ப திருவண்ணாமலையில தான் இருக்கீங்களா நீங்க?
திருவண்ணாமலை தான் இருபத்தி மூணு வருஷம் இங்கே தான் இருக்கிறேன்.
உங்களுக்கு எப்படி இந்த சாப்பாடு, இந்த குளிக்கிறது, தங்குறதெல்லாம் எப்படி?
இல்லை, தங்குறத வந்து நம்ம பிளாட்பாரத்தில் படுத்துக்கலாம், ஏதோ கடைகளை படுத்துக்கலாம், ஆசிரமங்களையும் படுக்கலாம். ஆசிரமம் போனால் சேவை செய்யணும். நமக்கு வயசாகிடுச்சு, சேவை செய்ய முடியாது. நானும் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆசிரமம்.
உணவுலாம் எப்படிங்க கிடைக்குது உங்களுக்கு?
உணவு கிடைக்குதுங்க, ஃப்ரீயாக தான் கிடைக்குது, மூணு வேளை கிடைக்குது.
ஃப்ரீயாவா? மூணு வேலையா?
அண்ணாமலையார் மனசு வச்சாருன்னா எல்லாமே கிடைக்கும். அதாவது நம்ம வீட்டில் வந்து பசிக்குதான்ட்டு பெற்ற அம்மாவுக்கும் தெரியாது, கட்டின பொண்டாட்டிக்கும் தெரியாது. ஆனால் அவர் அறிஞ்சு சாப்பாடு கரெக்டாக கொண்டாந்து கொடுப்பார். அது எப்படி வரும்னு எனக்கே தெரியாது, ஆனால் கொண்டாந்து கொடுப்பார். அதே மாதிரி நமக்கு என்ன தேவையோ அவர் கொடுப்பார். வேஷ்டி வேணுமா ஐயா, வேட்டியே இல்லையா, வேணையா அப்படின்னு போனீங்கன்னா பத்து நிமிஷத்துல யாராவது கூப்பிட்டு கொடுப்பாங்க. ஐயா இந்த வஸ்திரம் வச்சுங்கன்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லா சலுகையும் நமக்கு கிடைக்குது. ஆனால் அவரை முழுசாக நம்பணும். ஏமாத்துன்னு நினச்சோம்னா அவர் கொண்டு போய் விட்டுருவாருங்க. ஏமாற்றக்கூடாது. அவர் உண்மையாக நடக்கணும், அவரை நம்பணும். நம்பினவங்களுக்கு அவர் வந்து கெடுதல் செய்ய மாட்டார். முதல்ல கொஞ்சம் சோதனை தான் காட்டுவார், எந்த அளவுக்கு போகிறான்னு பார்ப்பார்.
இப்ப திருப்பதிக்கு வர்ற கூட்டம் அதிகமா, திருவண்ணாமலைக்கு போற கூட்டம் அதிகமா?
அதுக்கப்புறம் தான் இப்போ ரெண்டுமே சரிசமமாக வருதுங்க.
இல்ல திருப்பதி கூட்டம் குறைஞ்சிச்சுன்றாங்க.
திருப்பதி திருப்பதி கூட்டம் விட இங்கே அதிகமாக வருது.
ஆ
ஏன்னா அங்கே ஆந்திராக்காரர் நிறைய போயிட்டு இருந்தாங்க. இப்போ
இல்ல அங்க போய் பெருமாளை பாக்குறதுக்கு முன்னாடியே போங்க போங்க கிளம்புங்க கிளம்புங்கன்னு.
ஆ ஆமாம், இங்கே தள்ளிலாம் வர்றது கிடையாது.
இங்க எப்படி தள்ளி தள்ளி விடுறாங்களா? ஆ
மெயினான கூட்டம் வந்து வெள்ளி சனி ஞாயிறு தான் கூட்டம் வரும்.
ஆ
மற்ற டைம் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக பார்க்கலாம். எவ்வளோ நேரம் நின்று சா சாமி பா பார்க்கணுமா பார்த்துட்டு போகலாம்.
எவ்வளோ நேரம் வேணாலும் நின்னு பார்க்கலாம்.
எவ்வளோ நேரம் நின்று பார்க்கலாம், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வெள்ளி சனி ஞாயிறு தான் கொஞ்சம் பிரச்சனை, கூட்டங்கள் அதிகமாக வருது.
ஐயா உங்க பேரு?
என் பேர் ரவிக்குமாருங்க.
ரவிக்குமார். ஏன் இந்த சிவத்தொண்டுக்கு வந்துட்டீங்க?
சிவத்தொண்டுக்கு வந்துட்டோம்னா இப்போ நம்ம வந்து பிறந்தோம் இறந்தோம்னு இருக்கக்கூடாது இல்லையா? நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா. இந்த உடல் வந்து அப்பா அம்மா கொடுத்த உடல் தான்.
உள்ள இருக்க ஆத்மா யாரு? அது போன பிறகு என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரிய வேணாமா? இப்போ காசு பணம் இருக்கு சாமி, பிறக்கிறோம், சாப்பிட்றோம், செத்து போயிடுறோம், மறுக்கா ஒரு பிறகு எடுக்கிறோம். இப்படியே பிறந்து பிறந்து எத்தனை தடவை சாவறது? தன்னை யாரும் தன்னை முழுசா அறிஞ்சான்னா அவனுக்கு வந்து பிறப்பு கிடையாது. தன்னை யாரும் முழுசா அறிஞ்சான்னா அவனுக்கு பிறப்பு கிடையாது. அது அறியணும். அதுக்காக இங்கே வந்திருக்கு.
ஐயா, தாய் தந்தை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டோம், புரியுதுங்களா? எங்களுக்குன்னு யாரும் இல்லை. ஆ? தாய் தந்தை எல்லாரும் விட்டு வந்துட்டோம், எங்களுக்குன்னு யாரும் இல்லை. ஆனால் எங்களுக்குன்னு இருக்கிறது அண்ணாமலையார் ஒருத்தர் தான் தெய்வம். அப்போ அவர் தான் எங்களுக்கு தெய்வம், புரியுதுங்களா? அவர் தான் எங்களுக்கு சாமி, அவர் தான் எங்களுக்கு சாமி, அவர் தான் எங்களை காப்பாத்துறாரு.
எப்படி உங்களுக்கு உணவு, உடுக்க, உடை, இருக்க இடம் எல்லாம் கிடைக்குதாங்க?
உடை தான் கிடைக்கல, உடை தான் கிடைக்கல. ஏதோ சாப்பாடு கிடைக்குது. சாப்பாட்டுக்கு பிரச்சனை கிடையாது இங்க.
மூணு வேளை கிடைக்குது.
ஆ, சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை ஐயா, சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா உடை தான் கிடைக்கல, வேட்டி இல்லை. நாற்று அடிச்சு போய் இப்ப வேட்டியை கட்டிட்டு கிடக்குறோம். என்ன பண்றது? நாற்று அடிச்சு போன வேட்டியை கட்டிட்டு கிடக்குறோம் ஐயா. அந்த மனசே சரியில்லாம வேதனையில இருக்கிறோம். என்ன பண்றதுன்னே புரியல சாமி. நல்லபடியா இருக்கு.
நம்ம திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கோங்க ஐயா. நாகராஜம்பட்டி கிராமம். ஒரு குருவழியில நம்ம வந்து சிவனடியாரா வந்து ஒரு தொன்றுக்கு ஏற்படுத்துகிறார் இறைவன். அவர் வந்து நாடி வர்றவங்களுக்கு நல்ல வழியில் தான் காமிக்குவாரு. அவர் நாடி வர்ற பக்தருக்கெல்லாம் அன்பு செய்வார். நம்பிக்கையோட செய்வதற்கு நல்ல வழி தொன்று தொன்று வழியில் செய்கிறவங்களுக்கு தொன்றா அருள் புரிவார் ஈசன். சிவபெருமான் வந்து இந்த உலகத்துக்கு அவர் தான் பெருங்கட, அவர் தான் நம்மளை படைச்சவர், நம்மளை காப்பவர், நம்மளுக்கு எல்லாமே வழிகாட்டுறது அவர் தான். தந்தையும் அவரும் தாயும் அவரும், தந்தையும் அவர் தான், தாயும் அவர் தான், அவர் தான், தாயும் அவர் தான். அரியும் வேற இல்லை, சிவம் வேற இல்லை. அறியாத உள்ளம் தான் வந்து தெரியாம வந்து மனம் அலைஞ்சுக்கின்னு இருக்குது. இந்த ஆத்மா வந்து நம்ம பரஞ்சோதியா நினைச்சா பரஞ்சோதி தான், சிவஜோதியா நினைச்சா சிவஜோதி தான். அம்மாவும் அப்பாவும் ஒன்று தான். நம்ம ம நம்மளுடைய மதாபிதா குரு தெய்வம் மாதிரி அந்த சிவன் தான் நம்மளை காப்பாத்துறது.
திருப்பதிக்கு வர கூட்டம் அதிகமா, திருவண்ணாமலைக்கு வர கூட்டம் அதிகமா?
சரிபாகமா இருக்குங்க ஐயா. அதுதான் அரிசிவம் ஒன்று தானே.
அத்திமுகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ.
அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன். மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான், அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே, கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே, அறியாத சிறு ஏனை தினம் பாட வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே.
ஆக்சுவலாக வந்து அக்னி ஸ்தலம் சொல்லுவாங்க. பஞ்சபூதத்தில் அக்னி ஸ்தலம் இது. அதனால இந்த கோவிலுக்கு பெரிய விசேஷம் என்னன்னா கிரிவலம் தான். கிரிவலம் போனாலே நமக்கு புண்ணியம் தான்.
கிரிவலம் எப்படி போகணும்?
கிரிவலம் மோஸ்ட்லி பௌர்ணமி அன்னைக்கு போவோம். இல்லை அதுக்கு முதல் நாள் போனால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். மூணு நாள் தொடர்ச்சியாக போகிறது நல்லது.
எப்படி போகணும்? செருப்பு போட்டு போகலாம்?
செருப்பு போடக்கூடாது. செருப்பு நம்ம என்ட்ரன்ஸ் கோவில் வாசல்லையே அவுத்து வச்சுட்டு கிரிவலம் பண்ணிட்டு வந்துட்டு காலையில் சாமியை பார்ப்பாங்க முக்கால்வாசி.
பாதியில கிரிவலத்தை
அதே மாதிரி அக்னி ஸ்தலம்ன்றனால ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது. பஞ்சபூதத்தில் ஒரு ஸ்தலம் இது. இங்கே நினைத்தாலே முக்தி பாட்டே இருக்கு. நினைத்த உடனே முக்தி கொடுக்குற கடவுள் இது. கருணை வாய்ந்த கோ ஈஸ்வரன். நிறைய அனுபவங்கள் இருக்கு. அம்மா வந்திருக்காங்க இதுக்கு முன்னாடி, ஆனால் அப்போ பார்க்க முடியல சாமியை. இந்த வாட்டி அம்மா ஃபர்ஸ்ட் டைம் வராங்க, ஒய்ஃபும் ஃபர்ஸ்ட் டைம் வராங்க. நானும் அப்பாவும் ஒரு நாலஞ்சு வாட்டி வந்திருக்கோம்.
கூட்டம் எப்படி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகுதா இல்ல கம்மியாகுதா?
நாலு பௌர்ணமி நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகுது. இது புகழ் புகழ் ஏறிக்கிட்டே போகுது. அதே மாதிரி கூட்டமும் பௌர்ணமி அன்னைக்கு லட்சக்கணக்கான ஆளுங்க கூட்டம் வருது. பத்து நாள் தொடர்ச்சியாக தீபம் எரியும். இதெல்லாம் பெரிய விசேஷம் இந்த கோவிலில்.
நிறைய அதர் ஸ்டேட் மற்ற மொழிக்காரங்க
மற்ற மொழிக்காரங்களும் நிறைய வராங்க. எல்லாமே ரொம்ப ஃபேமஸ் இங்கே. அந்த இந்த கோவிலில் கோவில்னால் இந்த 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 மாவட்டமே வந்து ரொம்ப சிறப்பாக உலகம் பிரசித்தி ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. உலகம் புகழ் பெற்ற இந்த கோவில்னால தான் உலகமே, இந்த மாவட்டமே, மாவட்டத்துக்கே ஒரு பெருமை, இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய பெருமை.
இப்ப இருங்க, இப்ப எந்த கோபுரத்து வழியா போனா ஷார்ட் ரூட்?
கிரிவலம்
கிழக்கே கோபுரம் வழியாக போதான் போகிறது விசேஷம். நாங்கள் இது வரைக்கும் கிழக்கு கோபுரம் வழியாக தான் போயிருக்கோம். ஸோ அதுதான் வந்து விசேஷமும் கூட. வரவங்களுக்கும் அதுதான் ஈஸியான ரூட்டு. அதுக்கப்புறம் கோ கிழக்கு கோபுரமாக போகிறது விசேஷம் வாய்ந்த ரூட்டு.
கிரிவலம் விடிய காலில் போனா கிரிவலத்துல போனா சித்தர்களை பார்க்கலான்றாங்க. எப்படி?
கண்டிப்பாக சித்தர்கள் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. கண்ணுக்கு தெரியாத பல சித்தர்கள் இருக்காங்க. கண்ணுக்கு தெரிஞ்சவங்க பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க.
விடிய காலைல அஞ்சுல இருந்து ஆறு மணிக்குள்ள
அது பிரம்ம முகூர்த்தத்துல நிறைய சித்தர்கள் இருப்பாங்க. அப்ப அவங்க எல்லாம் வலம் வந்துட்டு இருப்பாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாது. அவரெல்லாம் சிவனோட அடிமைகள். அவங்க அவங்க சிவனே கதின்னு இருக்கிறவங்க. சில பேர் நம்ம கண்ணுக்கு தெரியும். நம்ம நிறைய லட்சக்கணக்கான பேரை கண்ணுக்கு தெரியாத சித்தர்கள் கிரிவலம் டெய்லியுமே கிரிவலம் போயிட்டு இருக்காங்கன்றதா ஐதீகம் இந்த கோவில்.
சமீபத்துல திருப்பதிக்கு வரக்கூடிய கூட்டமே குறைஞ்சு போச்சு. தமிழ்நாட்டுல இந்த திருவண்ணாமலையில வரக்கூடிய மக்கள் எல்லா ஸ்டேட்ல இருந்து வர்றாங்க. அதான் இதனுடைய தனி சிறப்பு. அருணாச்சலேஸ்வரர் கோயிலுடைய மகிமையை சொல்லிக்கொண்டே போகலாம். சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. அவ்வளோ பவர்ஃபுல்லான கோயில். அவர் அழைத்தால் இங்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அண்ணாமலையார், உண்ணாமலையார் இவங்க ரெண்டு பேரும் தரிசனம் பண்ணீங்கன்னா பூர்வ புண்ணிய கர்மா பாவா கிரகம் எல்லாமே கிளியர் ஆகிடும். அதனால் அவனின்றி ஒரு அணுவும் அசையாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.